எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் எட்டாம் நாள், அமாவாசை இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி அமாவாசை திதி. இன்றைய யோகம் அர்ச்சன நாம யோகம், பின்பு வஜ்ர நாம யோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை சதுஸ்பாதம், பின்பு நாகவும். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம், சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை, சந்திராஷ்டம ராசி விருச்சகம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சந்திரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. வியாழக்கிழமை தட்சிணாயனம் அமாவாசை. இந்த நாளில் என்ன செய்யலாம்? அதாவது இந்த ஆடி அமாவாசைக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருப்பேன். இந்த ஆடி அமாவாசைக்கு பித்திருக்களோட வழிபாடு அல்லது மிகப்பெரிய பிரம்மகத்தி தோஷம் அல்லது தனக்கு எனக்கு தெரியாமலே என் குடும்பத்தில் ஒரு கரு மரணம் அடைஞ்சிருக்கிறது, அல்லது ஒரு குழந்தை மரணம் அடைஞ்சிருக்கிறது, அல்லது தெரியாமலே அல்லது இயற்கையின் பலனாகவோ இல்லை செயற்கையின் செயலாலோ ஒரு வாழ்கின்ற வயதில் ஒரு குழந்தை இருக்கிறது, இறக்கிறது, ஒரு திருமணமாகாமல் இறக்கின்றவர்கள், இதை இவங்க எல்லாமே இந்த பித்ரு சம்பந்தப்பட்ட தோஷத்துல வந்து நின்றுவாங்க. பிரம்மகத்தியா இருந்தாலுமே நிறைய பேர் பார்க்குறேன். திருவிடைமருதூர் போயிட்டு வர சொன்னாங்க, போயிட்டு வந்தேன், எனக்கு எதுவும் நடக்கல அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த ரெண்டரை ஆண்டுகள் பிறக்கின்ற குழந்தை எல்லாத்துக்குமே பிரம்மகத்தி தோஷம் இருக்குது. அது எப்படி இல்லாம போயிடும், புரியுதுங்களா? இதெல்லாம் கால சுயற்சி. நீங்க போயிட்டு வந்து நடக்கலன்றதுலாம் ஒரு விஷயம் இல்லை. இந்த எல்லாரும் என்ன பண்றாங்க, இந்த இந்த பரிகாரத்தை வந்து தன்னோட ராஜ்யத்தை நிலைநிறுத்துகின்ற இடமா போய் செய்யறாங்க. அப்படிலாம் தீராது.
முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். நூறு பேர் குழுமுகின்ற இடத்தில் தனியாளாக நின்று ஒரு மாலை நம்ம மீது சாத்தப்பட்டு நாம ஒரு பரிகாரம் பண்ணா அந்த பரிகாரம் ஜெயிக்கலைங்க. அதை நான் பார்த்துட்டேன். இந்த விஐபி பரிகாரம் ஜெயிக்கிறது இல்லை. ராமேஸ்வரம் போறோம், திலையோமம் பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம், மாலை போடுறோம், தனியா கூட்டு போறாங்க அப்படிங்கிறது வெற்றி பெற மாட்டேங்குது. கும்பலோட கும்பலா போறேன், பத்து பேர்ல ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வரேன், நூறு பேர்ல பரிகாரம் செய்யறவங்க ஜெயிக்கிறாங்க. தனிப்பரிகாரம் ஜெயிப்பது இல்லை. அதனால நூறு பேர் போகும்போது அதில் ஒரு நல்லவனோட காலடி தடை நம்ம மீது படும்போது நமக்கு மாறிடும். அதனாலதான் பரிகாரத்தை கும்பலா செய், கும்பல்ல செய்யுங்க. நீங்க ஆலயத்துக்கு நிறைய விஷயங்கள் செய்யுங்க, ஒரு உற்சவம் பண்ணுங்க, அதெல்லாம் தனித்தனியா பண்ணிக்கங்க. இந்த பரிகாரம் மட்டும் தன்னோட தோரணை காமிச்சு செஞ்சீங்கன்னா அது ஜெயிக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால இந்த பித்ருக்களோட சாபங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே வழக்கம் போல் அமாவாசை படையலை செய்து முடித்து விட்டு, புரியுதுங்களா, மாலை நான்கு மணிக்கு மேல தனியா ஒரு உணவு சமைச்சு மூன்று இலையில அந்த ப அந்த சாதத்தை போட்டு பூஜை ரூம்ல எல்லாம் வெளியில படையல் போட்டு அந்த படையல் முடிச்சதுக்கு அப்புறம் இரவு எட்டு மணிக்கு மேல அதை கொண்டு போய் ஒரு மாட்டுக்கிட்ட கொடுத்து சாப்பிட வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த இறந்த ஆத்மாக்கள்லாம் உங்களை வாழ்த்தும். புரியுதுங்களா? மூணு கிளாஸ் தண்ணி, மூணு கிளாஸ் பால், ஒரு இனிப்பு, கற்பூரம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வேற ஒன்றும் செலவு இல்லை. மனதார கொடுக்கணும். இதை சாப்பிட்டுக்குங்க, மகிழ்ச்சியா எங்களை வாழ வைங்க, எங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னும் போது எப்பேற்பட்ட குலதெய்வ சாபமாக இருந்தாலும், வீடு கட்டி பாதியில் நின்றிருந்தாலும், திருமணமாகாமல் தடைப்பட்டு கொண்டிருந்தாலும், வாழ்க்கையிலே நான் நிம்மதியாவே இல்லைன்றவங்க கூட இந்த பரிகாரம் செய்யும் போது நிச்சயம் ஜெயிப்பார்கள். தெய்வம் என் வீட்டிற்குள் வந்து நான் வந்து விட்டேன் என்று சொல்லும். இது உண்மை, கண்கண்ட வைத்தியம். இந்த ஆடி அமாவாசையில் செஞ்சு பலனடைங்க. ராசி பலன் பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள். ரொம்ப ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி பயணம் பண்றீங்க. அதுவும் இல்லாம இந்த ஆடி அமாவாசை மூத்தோர்களோட ஆசையால மேஷத்தை பொறுத்தவரையில இந்த ஆண்டு உங்களுக்கு வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவன் துணை செய்ய காத்து கொண்டிருக்கிறான். பயணப்படுங்கள். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு உற்சாகமான நாள். மகிழ்ச்சியா இருப்பீங்க. என்ன, மூன்றாம் இடத்த அதிபதி தனஸ்தானத்துல முயற்சி எல்லாமே கை மேல பலன் தரக்கூடிய அமைப்பு இன்றைய நாள்ல. எந்த முயற்சி செஞ்சாலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. அற்புதமான நாள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பு. குரு சந்திரன் சேர்க்கைங்கிறதே ஒரு வாய்ப்பு, ஒரு வளம். அதே மாதிரி ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல இன்றைய நாள்ல நீங்க ஆர்வத்தோடு இருந்து எது செஞ்சாலும் வெற்றி உண்டு. ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, தோல்வியே கிடையாது. வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால கொஞ்சம் சிறு மனபயம் மட்டுமே உண்டு. நோய்த்தன்மையால மட்டும்தான் பயம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. கடகத்தை பொறுத்தவரை சென்ற ஆண்டுகள் பட்ட துன்பங்கள்லாம் விலகி இந்த ஆண்டு மகிழ்ச்சி சந்தோஷமும் கிடைக்கிறது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள்ல வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. முக்கியமா வந்து ஏற்கனவே நீங்க வந்து இந்த பித்ரு சாபத்தால சிம்மங்கள் பாதிக்கும், சிம்மம் மகம் எல்லாமே அந்த தோஷத்தின் அடிப்படை தான் மாட்டிட்டு முழிப்பாங்க. மக நட்சத்திர பெண்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கணவனை இழந்தோ அல்லது கணவனை பிரிந்தோ தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் முன்னோர் வழியில வாங்கிய சாபங்கள் அதெல்லாமே அது காரணமா காட்டுது. அவங்களாம் இந்த இந்த அமாவாசை வழிபாடு பண்ணீங்கன்னா வாழ்க்கையில வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். பரிவு, மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கு இருக்கிறது. கவனமுடன் செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள். கன்னி ராசி அன்பர்கள், கன்னியை பொறுத்தவரையில எல்லாமே வேற. அதாவது கன்னி ராசிக்காரங்க நீங்க எல்லா ராசிக்காரங்களும் யாரை கேட்குறீங்களோ இல்லையோ கன்னி ராசி கேட்டுக்கலாம். ஏங்க வெற்றி எப்படிங்க பெறது அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, தோல்வி அடையாமல் வெற்றி அடைய முடியாது, தோல்வி அடையாமல் வெற்றி அடைய முடியாது. அந்த மாதிரி ஒரு டேலண்டட் பர்சன் தான் கன்னி ராசிக்காரங்க தான். எல்லாமே தெரியும், நீங்க அவங்க கிட்ட பொய் சொல்றீங்கன்னு தெரியும். கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த இன்ட்யூட்டிவ் பவர் இருக்கும், அந்த முன் யோசனை முன் அறிவு இருக்கும். பொய் தான் சொல்றீங்கன்னு தெரிஞ்சு சந்தோஷமா பேசுவாங்க, மகிழ்ச்சி ஆமா ஆமான்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இருக்கிறீங்க கன்னிராசிக்காரங்க. அதை பத்தியே கவலைப்படாதீங்க, புரியுதுங்களா? நீங்க வெற்றி வாகை சூடுவது இனி யாராலும் தடுக்க முடியாது. அவ்வளவு பர்ஃபெக்ஷனா இருக்குது. அமாவாசைன்னா போய் உக்காந்துங்க அம்மன் கோயில்ல, பௌர்ணமியானா சிவனை விட்டுறாதீங்க. இது ரெண்டு மட்டும் போதும். குலதெய்வம் நீங்க எங்க வேணாலும் போகலாம், ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. குறிப்பிட்டு சொல்லும்படி போனால் உச்சிஷ்ட கணபதி வழிபாடு செய்யும் போது இன்னும் சிறப்பா இருப்பீங்க. உச்சிஷ்ட காளி, அதாவது எச்சில் எந்த உணவு கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிற இறைவனை பிடிக்கும் போது நீங்க ஜெயிப்பீங்க. புரியுதுங்களா? ரொம்ப அற்புதமான நாள், வெற்றி உண்டு உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையிலே உதவிகள் கிடைக்காமல் தவித்துக் கொண்ட உங்களுக்கு ஒரு அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய லோன் அல்லது ஒரு கடன் சுமையில் அமைப்பிலிருந்து விடுபடுறதுக்கு, இல்லை புதுசாக தொழில் தொடங்குவதற்கான ஏற்றமான ஒரு நாள் இந்த நாள். அதனால மகிழ்ச்சியுடன் அதுக்கான தேவைகளை நோக்கி பயணம் பண்ணுங்க, வெற்றி உண்டு. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாள். வரவும் உண்டு, செலவும் உண்டு, மகிழ்ச்சியும் உண்டு. அன்னையின் பாதத்திற்கு அடியிலே இருக்கிறீங்க. அதனால வந்து உங்களை வந்து எப்போதும் ஏற்றுக்கொள்கிறீர்கள். எவ்வளவு அவமானம், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் பெத்த பிள்ளையே திட்டம், கூட இருக்கிறவங்களே திட்டுவாங்க, மனைவியே திட்டுவாங்க, இருந்தாலும் அதை தாண்டி குடும்பத்தை நடத்தி செல்லக்கூடிய அமைப்பு விருச்சிகத்துக்கு இருக்கு. எவ்வளவு கோபக்காரங்களா இருந்தாலும் ஒரு சொல் சொல்லுவீங்க, மற்றவங்களை திட்டுவீங்க, இருந்தாலுமே அது மறுபடியும் நீங்களே மறந்துட்டு அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருங்க. அப்படிதான் விருச்சிகத்தோட தன்மையே. அதனால இந்த நாள் உங்களுக்கு செலவு மிகுந்திருக்கும். அன்னை வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை என்ன வரவு தான். ரொம்ப வரவுகள் ரொம்ப அருமையா இருக்கும். சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சிகரமா இருப்பீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு பொன்னான நாள் கூட எடுத்துக்கலாம். சிறப்பு, வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அதாவது ஜெயிப்பது நிஜம், வெற்றி பெறுவது நிஜம். ஆனால் உங்களோட எண்ணத்தை நீங்க மாத்திக்கணும், உங்களோட ஆசையை வெளிப்படுத்துங்க. இது வேணும்னா வேணும்னு கேட்க பழகுங்க, ஜெயிச்சிருவீங்க. அப்படியே தானா வந்துடணும்னா எப்படி வரும்? வாவென்று அழைத்தால் தான் வரும். இறைவனா இருந்தாலும் சரி, ஒரு வெற்றியா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, கேட்க பழகுங்கள், கிடைக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து வெற்றிகளை தேடி கொடுத்துக்கணும். ராகுங்கிறதே ஒரு கிரிமினாலிட்டி தான், ஒரு கிரிமினல் மைண்டு. நமக்கு ஒரு விஷயம் வேணும்னா அதை எப்படி அடையணுன்ற ஒரு புத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த நாள்ல ஒரு சிறப்பு. பிளஸ் குருவும் ராகும் சேர்ந்துருக்குது. உங்க தப்புக்கு வேணா ஆதாரம் கிடைக்காம இருக்கலாம், ஆனா நீங்க செய்யற வேலைக்கான வெற்றி உங்களை வந்து சேரும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப பக்திமயமாக தெரிவீர்கள். பக்தின்னா நீங்க கேட்டதெல்லாம் கிடைச்சிருச்சு, இனிமேல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்கு. கும் மீனராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து தொழில் ஒரு முன்னேற்றம், பணியில் ஒரு உயர்வு, ஆஹ் சம்பள உயர்வு கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு நிலைத்திருக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.